Hi guys, welcome to Cine News. அஜித்தின் good bad ugly power start ஆயிடுச்சு. டிக்கெட் முன்பதிவு பற்றி ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல அஜித் நடித்திருக்கும் good bad ugly திரைப்படம் மீது ஏகே ரசிகர்களின் கவனம் அதிகம் இருக்கிறது. இதுவரை படத்திலிருந்து வெளியான இரண்டு சிங்கிள்கள் மற்றும் teaser பட்டையை கிளப்பி நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றன. இரண்டாவது சிங்கிள் லிரிக்கல் வீடியோவில் அஜித்தின் நடனமும் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றது. படமானது இந்த மாதம் பத்தாம் தேதி வெளியாகவிருக்கும் சூழலில் படத்தின் டிக்கெட் முன்பதிவு எப்போது தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. vidamuyarchi படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே ajithkumar good bad ugly திரைப்படத்தில் நடிக்க கமிட் ஆனார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்க ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்கிறார். ஆதிக் கடைசியாக இயக்கிய மார்க் ஆண்டனி திரைப்படம் சக்கை போடு போட்டு நூறு கோடி ரூபாய் வசூலித்தது. எனவே அஜித்தை வைத்து எந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை செய்ய காத்திருக்கிறார் என்ற ஆவல் படத்தின் ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட்ட போதே ஏ கே ரசிகர்களிடம் இருந்தது. அவர்களுக்கு சர்ப்ரைஸ் தரும் விதமாக அஜித்தின் லுக் அமைந்திருந்தது. உடல் எடையை முழுவதுமாக குறைத்து படு ஸ்லிம்மாக அஜித் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் புகைப்படங்கள் எல்லாம் வெளியாகி ரசிகர்களை உற்சாகப்படுத்தியது. அந்த லுக்குகளை பார்த்த ரசிகர்களோ கண்டிப்பாக இந்த படத்தில் விண்டேஜ் அஜித்தை பார்க்கலாம், முக்கியமாக vidamuyarchiயில் விட்டதை குட் பேட் அக்லியில் பிடித்து பயங்கரமாக மாஸ் காண்பிக்கலாம் என்ற நம்பிக்கையும் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் படத்தின் teaser அண்மையில் வெளியானது. அதிலுமே ஆதிக் தரமான பேன் பாய் சம்பவத்தை செய்துவிட்டார் என்றே ஏ கே ஃபேன்ஸ் கூறினார்கள். பழைய அஜித் படங்களின் ரெஃபரன்ஸ்கள் எல்லாமே அந்த டீசரில் இடம்பெற்றிருந்தன. அதனைத் தொடர்ந்து படத்தில் இருந்து இரண்டு சிங்கிள்கள் வெளியாகின. சமீபத்தில் வெளியான ஹார்ட் பிளஸ் you என்ற சிங்கிள் லிரிக்கல் வீடியோவில் அஜித் நடனமும் ஆடியிருந்தார். அவரது நடனத்துக்கு ரசிகர்கள் தங்களது வரவேற்பை கொடுத்திருந்தார்கள். teaser சிங்கிள்களை பார்த்த ரசிகர்கள் நிச்சயம் ஆதிக் தரமான ஒரு படத்தை கொடுத்து விடுவார் என்று கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். சமீபத்தில் ஆதிக் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியில கூட அவர் தன்னுடைய அடுத்த படமும் அஜித்தை வைத்துதான் இயக்கப் போகிறேன் என்று சொல்லி அடுத்த சர்ப்ரைஸை கொடுத்தார். பொதுவாக ஒரு இயக்குனரின் வாக்கிங் ஸ்டைலும் அவரது திறமையும் ஏகேவுக்கு பிடித்திருந்தால்தான் வரிசையாக வாய்ப்புகளை கொடுப்பார். இப்போது அந்த லிஸ்டில் ஆதிக்கும் இடம் பெற்றுவிட்டதால் ஏகேவின் குட் புக்கில் அவரும் இருக்கிறார். படமானது ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. படம் வெளியாக இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருப்பதால் மிக விரைவில் படத்தின் ட்ரெய்லரை எதிர்பார்க்கலாம். இந்நிலையில் good bad ugly படத்துக்கான டிக்கெட் முன்பதிவு எப்போது தொடங்குகிறது என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட வெளியாகி இருக்கு. அதன்படி இன்று நான்காம் தேதி இரவு எட்டு மணிக்கு டிக்கெட் புக்கிங் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இன்றைய தேதிக்கு அஜித் ரசிகர்கள் காத்திருக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல டிக்கெட் புக்கிங் எல்லாமே ஆரம்பிக்க காத்து கொண்டிருக்கிறது. அதோடு வந்து ப்ரீ புக்கிங்லேயே கோடியில வசூல குவித்து வருது அஜித்தின் good bad ugly. அடேங்கப்பா, இவ்வளவு ஆண்டு சொல்ற அளவுக்கு வசூல வாரி குவித்துட்டே இருக்கு. இன்னும் சில தினங்களில் வெளிவர உள்ள இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்திருக்காங்க. இந்நிலையில் ரிலீஸுக்கு இன்னும் எட்டு நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் குட் பேட் அக்லி திரைப்படம் ப்ரீ புக்கிங்கில் வசூலை வாரி குவித்து வருகிறது. அதாவது படம் இதுவரை ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே ரூபாய் ஒரு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதுவரை இல்லாத வசூல் சாதனையை அஜித்தின் இந்த திரைப்படம் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ப்ரீ புக்கிங்கிலேயே இவ்வளவு கோடி என்றால் படம் ரிலீஸ் ஆன பிறகு எவ்வளவு கோடி அள்ளும் என ரசிகர்கள் ரொம்பவே குஷியாகி இருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.